ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை இங்கே பாருங்கள் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதை பாருங்கள், ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 3 காஞ்ச மிளகா, 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொத்து கருவேப்பிலை, 20 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, அது அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த வறுத்து வச்ச மசாலாவை அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ஒரு சுற்று சுற்ற விட்டுருங்க மிக்சியில் போட்டு, அப்போ தான் கொஞ்சம் நல்லா அரையும். அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவை இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவை இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டாச்சு. இப்போ அதில் 2 பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டுங்க பாருங்கள், பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கினோன்னே இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி இந்த அளவு வதங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும். போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. இது பாருங்கள், சின்ன ஸ்பூன் தாங்க. இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மிளகு காஞ்ச மிளகாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் காரம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம மிளகு காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கனால மசாலா அரைக்கிறதுக்கு போட்டோம் இல்லையா, வறுக்கிறதுக்கு, அதனால் நான் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால். இப்போது நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதோ பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம
தாத்தா, சீனி கிழங்கு வச்சுட்டாங்க. தாத்தா, சீனி கிழங்கு.
மல்லி இலை, கருவேப்பிலை தூவிக்கலாம். இந்த குழம்பு இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.